அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் ஆனி மாதம் 7ஆம் தேதி, அதாவது 21/6/2024 ஆண்டு ஜூன் மாதம் வெள்ளிக்கிழமை. ரொம்ப மங்களகரமான இந்த நாளில் பௌர்ணமியும் சேர்ந்து வந்திருக்கு. ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படிங்க இருக்கு? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வங்களை நீங்கள் வழிபாடு செய்யுங்க, உங்களுக்கு நல்லது. இந்த விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருங்க, இந்த விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க அப்படின்னு உங்களுக்கு அறிவுறுத்தக்கூடிய விதத்தில் தான் நம்முடைய வீடியோ பதிவு இருக்குங்க. அந்த வகையில் இந்த நாளில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னாக்கா பெண் தெய்வ வழிபாட்டுக்கு இந்த வெள்ளிக்கிழமை ரொம்ப உகந்த நாளுங்க. முக்கியமாக சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பெண் தெய்வத்தில் அம்மனை வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. நான் குறிப்பிட்டு உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன். சமயபுரத்து மாரியம்மனுடைய வழிபாடு உங்களுக்கு சிறப்புங்க. நம்ம எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருச்சியில் வாழ போகிறது கிடையாது, எங்கேயோ இருப்போம். ஆனால் நம்முடைய வீடுகளில் இருந்தே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு தீபதூப ஆராதனை காட்டி பூஜை புனஸ்காரங்களை முடிச்சுட்டு அந்த தீப ஒளி, ஓகேங்களா, ஒரு தீபம் ஏற்றுவோம் இல்லையா, அந்த தீப ஒளியிலேயே சமயபுரத்து மாரியம்மனை நினச்சிக்கிட்டு வேண்டுதலை வைங்க. அம்மா தாயே, என்னால் முடிஞ்ச நேரத்துக்கு உன்னை வந்து நான் வழிபாடு செய்கிறேன், ஆனால் எப்பவும் எனக்கு துணையாக இருங்க, என்னுடைய கஷ்டங்களை போக்கி விடுங்க. ஏன்னா ஒரு வீட்டில் வந்துட்டு அப்பாவுக்கு நம்மளுடைய கஷ்டங்கள் தெரியுதோ இல்லையோ, அம்மா ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. அப்படிதாங்க உங்களை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கு எப்பவுமே துணையாக வரக்கூடியவங்க சமயபுரத்து மாரியம்மன் தான். சமயத்தில் உங்களுக்கு உதவுவாங்க. ஓ, அப்போ நான் வந்துட்டு அவங்கள மட்டும் தான் வழிபாடு செய்யணுமா மேடம் அப்படின்னாக்கா அப்படி கிடையாதுங்க. அவங்களுடைய துணை உங்களுக்கு இன்றியமையாது ஒன்று. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்ம வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோயில்களுக்கு சென்று வழிபாடு வைங்க, ரொம்ப நல்லது. போகிறப்போ மறக்காம மல்லிகைப்பூ, நல்லா வாசனை நிறைந்த மல்லிகைப்பூ வாங்கிட்டு போங்க, அம்மனுக்கு ரொம்ப பிடிக்கும். இதையும் தாண்டி ஒரு விஷயம் சொல்லட்டுங்களா? பெண்களாக இருக்கீங்க அப்படின்னாக்கா, சிம்ம ராசி சேர்ந்த பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தொடர்ந்து 9 வெள்ளிக்கிழமைகளில் மஞ்சள், குங்குமம், அப்புறம் வளையல், ஓகேங்களா, இந்த மூணையும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்துக்கு வாங்கி கொடுங்களேன். உங்கள் வீட்டில் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் சரி காணாமல் போகும். ஒரு பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த மஞ்சள் குங்குமம், அந்த வளையல் அப்படிங்கிறது ரொம்ப இன்றியமையாத ஒன்று. எவ்வளோ தங்கம் இருக்கட்டும், எவ்வளோ இது இருந்தாலையும் அவங்களுக்கு அந்த மஞ்சள் குங்குமத்தை பார்க்குறப்போ ஒரு மாதிரி ஒரு பூரிப்பு வரும். அதே போல் அந்த கண்ணாடி வளையலை பார்க்குறப்போ ஒரு சந்தோஷம் வரும். அது வந்து அம்மனுக்கும் உண்டு. ஸோ அவங்களுடைய மனசை வந்து நீங்கள் குளிர வைக்க போகிறீங்க, அவங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் வாங்கி கொடுத்துருக்கீங்க, ஓகேங்களா. அவங்க மனசு குளிர்ந்து போகிறதுனால உங்களுடைய குடும்பம் தலைக்குங்க.
உங்களுக்கு எப்பேற்பட்ட வேண்டுதல் இருக்கும், இந்த 9 வாரம் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுடைய கஷ்டங்கள் கண்டிப்பாக காணாமல் போகிறத நீங்கள் கண் கூட உணர முடியும். சரிங்களா? அந்த வகையில் ஓம் சமயபுரத்து மாரியம்மனே போற்றி போற்றின்னு அவங்களுடைய நாமத்தை சொல்லி முடிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்லேயும் பதிவிட்டு நம்முடைய வீடியோ பதிவை தொடர்ந்து பாருங்கள். நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவை ஸ்டார்ட் பண்ணுறேங்க. இந்த வெள்ளிக்கிழமை பௌர்ணமி நாளில் உங்களுக்கு திடீர் செலவுகளால் சேமிப்புகள் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இதன் காரணமாக நான் பல பதிவுகளில் சொல்லியிருப்பேன், சேமிப்பு அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு இன்றியமையாத ஒன்று. ஏன் நான் குறிப்பிட்டு சொல்கிறேன்னா, சிம்ம ராசிகாரில் பொறுத்த வரைக்கும் சேமிப்பு இருக்கும். இவங்களுக்காக இவங்க செலவு செஞ்சிருக்கவே மாட்டாங்க. ஆனால் குடும்பத்தில் இருக்கிறவங்க இவங்களுடைய சேமிப்பை கரைக்கிறதுக்கு என்னென்ன வழி இருக்கோ அது எல்லாத்தையும் தொடர்ந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அது வந்து வாழ்க்கை துணையாக இருக்கட்டும், பெத்த பிள்ளைகளாக இருக்கட்டும், அப்பா அம்மா கூட பிறந்தவங்க, ஃப்ரெண்ட்ஸில் வரைக்கும் இவங்கக்கிட்ட ஒரு ரூபாய் இருந்துச்சுன்னா போதும், அதை எப்படியாச்சும் காலி பண்ணிடணும்னு சொல்லிட்டு தான் தொடர்ந்து கங்கணம் கட்டிக்கிட்டு வேலை பார்ப்பாங்க. இந்த விஷயம் உண்மை நினச்சினா கமெண்ட் பாக்ஸில் நிச்சயம் பதிவிடுங்க. உங்களுடைய கையிருப்பை வந்து என்றைக்கும் வந்துட்டு வெளிப்படையாக மற்றவங்களுக்கு காட்டாதீங்க. கையில் வந்து காசே இல்லைன்னு கூட சொல்லலாம், தவறே கிடையாது. ஓ அப்போ நான் பொய் சொல்லணும் மேடம் அப்படின்னாக்கா வேண்டாங்க. வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வேணுமோ நான் செய்கிறேன்னு சொல்லுங்கள். ஆனால் உங்ககிட்ட எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வெளிப்படையாக சொல்ல வேண்டாம். புரியுதுங்களா? ஸோ அந்த வகையில் தான் இந்த நாளில் சேமிப்பு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. இதுக்கு தான் நான் குறிப்பிட்டு சொல்கிறேன். அடுத்தா பெரியோர்கள் இடத்துல அனுசரித்து நடந்துக்கோங்க. அவங்களுடைய ஆலோசனை நீங்கள் கேட்டு நடந்துக்கோங்க, ரொம்ப நல்லது. அடுத்தா வண்டி வாகனத்தை மாற்றணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இந்த நாளில் தோன்றுங்க. அது சம்மந்தமாக நீங்கள் வந்துட்டு இன்றைக்கி ஆலோசனையும் போயிட்டுருக்கும். அது ஒன்றும் பெருசாக வந்துட்டு முடிவெடுத்து நீங்கள் புதுசாக வந்து வண்டி வாகனம் மாற்றணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தேவைப்படாது. ஓகேங்களா? ஏன்னா நான் இப்போ சொன்னேன் இல்லையா, திடீர் செலவுகளை வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி தேவையில்லாத செலவுகளும் வரும். வண்டி வாகனத்தை பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்கும். மற்றவங்களுடைய ஆலோசனையின் காரணமாக புதுசாக இருக்கிற வண்டியை கூட இல்லை நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய வண்டியை கூட மாற்றலாம் அப்படிங்கிற எண்ணத்தை மற்றவங்க புஷ் பண்ணிடுவாங்க. அதுக்கு வந்துட்டு நீங்கள் இடம் கொடுக்காதீங்க. உண்மையாகவே நம்மக்கிட்ட வண்டி வந்துட்டு பாதிப்பில் இருக்குது, ரொம்ப நாளாக வந்துட்டு மக்கர் பண்ணிகிட்ருக்கு அப்படின்னாக்கா அப்போ நீங்கள் யோசிக்கலாம். சரிங்களா? எந்த ஒரு விஷயத்தையும் சிம்ம ராசிக்கு நீங்கள் எடுத்த முடிவாக இருந்தாக்கா உங்களுக்கு நல்லதுங்க. மற்றவங்களுடைய ஆலோசனை அப்படிங்கிறது அவங்களா வந்து திணிக்கிறாங்க அப்படின்னாக்கா அதில் கொஞ்சம் நீங்கள் யோசிக்கணும். அடுத்ததான் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட வேண்டியிருக்குங்க. இதனால தான் பல பதிவுகளில் நான் சொல்லுவேன், சிம்ம ராசிகளை பொறுத்த வரைக்கும் வாக்குறுதி வந்து கொடுக்கறது எப்பவுமே தவறு, கொடுக்கல் வாங்கலும் தவறு அப்படின்னு சொல்லுவேன். ஓகேங்களா? அடுத்தா உங்கள் மீதான நம்பிக்கையில மாற்றம் ஏற்படும். மற்றவங்க உங்க மேல வச்சிருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கையில மாற்றம் ஏற்படும். இந்த மாற்றம் எங்க வந்து நிக்குதுன்னு தெரியுதுங்களா? நீங்க கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற முடியாம திணறீங்க இல்லையா? அவங்க வந்துட்டு இவங்க வாக்கு கொடுத்துறாங்க காப்பாத்திடுவாங்கன்னு நினைப்பாங்க. ஆனால் உண்மையாவே இந்த சிம்ம ராசிக்காரங்களோட வாக்கு கொடுத்தாங்க அப்படின்னாக்கா அதை நிறைவேற்றுறதுக்கு ரொம்ப பாடுபடுவீங்க.
ஸோ இதன் காரணமாக தான் நான் சொல்கிறது, வாக்குறுதிகள் வேண்டாம், கொடுக்கல் வாங்கல் வேண்டாம். அடுத்த இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உணவு சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இல்லை ஃபுட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இல்லை ஃபுட் இண்டஸ்ட்ரியில் நீங்கள் வேலை செய்யக்கூடியவங்க யாராக இருந்தாலும் சரி, சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் உணவுத்துறையில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த நாளில் லாபம் உண்டுங்க, நல்ல ஆதாயமான பலன்கள் உண்டு. முக்கியமாக சொன்னாக்கா இந்த வெள்ளிக்கிழமை நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு பக்தி நிறைந்த நாளாக இருக்குது. நிறைய ஆன்மீக நாட்டம் அதிகரிக்குங்க. மேலும் பேசணும்னா இந்த நாளில் உற்சாகமான நாள்னே சொல்லாங்க, ஒரே வரியில் சொல்லணும்னா. அடுத்தா தாய் வழி உறவுகளால் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை நான் முதலே சொன்ன செலவுகள் வரும். உங்களுடைய பிள்ளைகள் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுப்பீங்க. பிள்ளைகள் ஆசைப்பட்டுட்டாவே செலவை பற்றி யோசிக்கவே மாட்டீங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பொதுவாகவே சிம்ம ராசிக்கு பொருளாதார நிலை மேலோங்குது அப்படின்னா உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்குது அப்படின்னா பொருளாதார நிலை கொஞ்சம் டவுன் ஆகும். ஸோ இது எப்பவுமே வந்து ஒரு தராசில் வைக்கப்பட்ட எடைக்கல்லும் பொருட்கள் மாதிரி தான். அதனால தான் நான் சொல்கிறேன், உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் எப்பவுமே நாட்டம் இருக்கட்டும். பணவரவு அப்படிங்கிறது ஏற்றம் இறக்கம் இருந்துட்டு போகட்டும். ஆனால் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டுடுச்சு அப்படின்னா நம்மளால் அடுத்து எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறதுக்கு தெம்பு இருக்காது. ஓகேங்களா? நீங்கள் நல்லவங்க, உங்களுடைய மனசு சுத்தமானது, உங்களுடைய செயல் சுத்தமானது. இதன் காரணமாக உங்களை நம்பி பல பேர் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாமே நீங்கள் படியளக்கணும்னு நினச்சிங்கனாக்கா உங்களோட உடல் ஆரோக்கியத்தை ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தா ஏதாவது ஒரு வந்து புதுசாக முயற்சி செய்கிறீங்க அப்படின்னா அந்த விஷயத்தை பிற்பகலுக்கு மேலே தொடங்குங்க, ஆதாயமான பலன் உண்டு. மாலையில் உங்களுடைய பிள்ளைங்கிட்ட பேசி கலந்து பேசி ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எல்லாருக்கும் இல்லைங்க, ஒரு சிலருக்கு. அடுத்ததாக சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் வழக்கம் போலவே காணப்படுங்க. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு சொன்ன தெய்வம்னு பார்த்தோம்னா சமயபுரத்து மாரியம்மனுடைய வழிபாடு சொல்லியிருக்கேன் இல்லையா, அதனுடன் சேர்த்து உங்களால் முடிஞ்சது அப்படின்னாக்கா அதிகாலையில் ஏஞ்சி சூரிய பகவானை வழிபாடு செய்யுங்க, ரொம்ப நல்லது. சிம்ம ராசிக்கு உங்களுடைய ராசிக்கு அதிபதி சூரிய பகவான்னு தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. சூரிய பகவானுடைய வணக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு எவ்வளோ பெரிய ப்ளஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் சில பல காரணங்களால் நம்மளால் காலையில் ஏஞ்சி சூரிய பகவானை நமஸ்காரம் செய்ய முடியாமல் போகும் இல்லையா. ஆனால் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்கிறது ஒரு ஜாக்பாட் மாதிரி தான். இந்த நாளில் நீங்கள் சூரிய பகவானை வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னாக்கா ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சந்திர பகவானோட ஆதிக்கம் இருக்கக்கூடிய நாளில் காலையில் சூரிய பகவானையும் இரவு நேரத்தில் சந்திர பகவானையும் வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது எப்பேற்பட்ட கூடுதல் பலன் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு வழிபாடு செய்யுங்க. சரிங்களா? மேலும் பேசணும்னா இந்த நாளில் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்களில் இருந்த தடைகள் எல்லாமே நீங்கி உங்களுடைய மன சோர்வும் நீங்கி உற்சாகம் அடைவீங்க.
கடன் காரணமாக சொத்துக்களை விற்கிறதுல இருந்த வில்லங்கங்கள் விலகும். புதிய சொத்துக்களை வாங்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா கவர்ச்சிகரமான விளம்பரத்தை நம்பி முதலீடுகள் ஏதாவது செய்கிறதுக்கு யோசனை வரும். ஸோ தயவு செய்து தெரியாத ஒரு விஷயத்தில் விளம்பரத்தை நம்பி அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க எதையும் யோசித்து புதுசாக முதலீடு பண்ணுறதை இந்த நாளை தவிர்த்துடுங்க. விளம்பரத்தை பர்டிகுலராக நம்பாதீங்க. ஓகேங்களா? போர்டே இல்லாத கடையில் கூட நீங்கள் பொருள் வாங்க தப்பு கிடையாது. பல பலன்னு போர்டு வச்சுக்கிட்டு சும்மா ஏமாத்த வேலையை காட்டுவாங்க, அதை மட்டும் நம்பாதீங்க அப்படிங்கிறது தான் ஒரே விஷயம். ஏன்னா சிம்ம ராசிகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சாமர்த்தியசாலிகள் தான், ஆனால் கொஞ்சம் புகழுக்கு அடிமை ஆட்களும் கூட. அதாவது அந்த பசங்க படத்தில் வந்து சொல்லுவாங்க இல்லையா, ஜீவா வந்து கையை முறுக்குவான் பாரு, சட்டையை கிழிச்சுப்பான் பாரு, அவனுக்கு கீழே விழுந்த பைசா வந்து எடுக்க மாட்டான் பாரு அப்படின்னு சொல்கிற மாதிரி சிம்ம ராசிக்காரர்களை மற்றவங்க நினச்சா ட்விஸ்ட் பண்ணிட முடியும், கோவப்படுத்த முடியும், அடிமையாக்க முடியும். இதையும் தாண்டி வந்து அவங்களுடைய தேவைகளை உங்ககிட்ட பூர்த்தி செஞ்சுக்க முடியும். எந்த விஷயத்தை காட்டி, அன்பை காட்டி, அரவணைப்பை காட்டி, ஏமாத்து வேலைக்கு வந்துட்டு அன்பை தான் உங்களை வந்துட்டு கேடயமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? இதில் வந்துட்டு நீங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கணும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் கவனக்குறைவாக வாகனம் ஓட்டுறத கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க. சிலருக்கு வந்து விபத்துக்களை சிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. என்னம்மா இது நீ வெள்ளிக்கிழமை அதுமா இப்படி சொல்றியா அப்படின்னு தவறாக நினைக்காதீங்க. நான் சொல்கிறது வந்துட்டு முன் எச்சரிக்கை தான் சொல்லிட்டு இருக்கேன். தவறாக என்ன வேண்டாம், தவறாக நினச்சினாக்கா நான் மன்னிப்பும் கேட்டுக்கிறேன். உங்கள் வீட்டில் ஒருத்தியாக தான் நான் அந்த விஷயத்த சொல்கிறேன், சரிங்களா? ஏன்னா நம்ம வந்து வெளியே கிளம்புறப்ப கூட நம்ம அம்மாவோ அப்பாவோ எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, பார்த்து போயிட்டு வா, பத்திரமா போன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி தாங்க, சரிங்களா? ஸோ வண்டி வாகனத்தில் போகிறப்ப கொஞ்சம் வேகத்தை குறைச்சிக்கோங்க, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. அடுத்ததான் தொழில் சார்ந்த விஷயங்களில் இந்த நாளில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஆனாலும் புதுசாக எதுவும் முதலீடு இந்த நாளில் செய்ய வேண்டாம். நிறைய கண் திருஷ்டி இருக்குது. உங்களை சுற்றி நிறைய நெகட்டிவ் எனர்ஜி தான் சுற்றி வளம் வந்துட்டுருக்கு. இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு வரணும் அப்படின்னா பௌர்ணமி தினத்துலேயும் அமாவாசை நாட்கள்லையும் எலுமிச்சம்பழத்தை வந்துட்டு உங்களுக்கு திருஷ்டி சுற்றி போடுங்க. பொதுவாகவே ஆன்மீகத்தில் எலுமிச்சம்பழத்துக்கு எப்பேற்பட்ட இடம் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அந்த வகையில் தான் இந்த நாளில் 2 எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. காலையில் நீங்கள் பூஜை புனஸ்காரம்லாம் முடிச்சுட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை வந்து ரெண்டாக கட் பண்ணி ஒரு பக்கம் வந்துட்டு குங்குமம், ஒரு பக்கம் வந்துட்டு மஞ்சள் கலந்து வாசப்படியில் 2 பக்கம் வச்சுருங்க. இன்னொரு எலுமிச்சம்பழம் இருக்கு இல்லையா, அந்த எலுமிச்சம்பழத்தை 4ஆக கட் பண்ணிக்கோங்க. அந்த பழத்துக்கு மேலே ஒரு கற்பூரம் வைத்து வெளியில் வந்துட்டு வாசப்படிக்கு வெளியே வந்து குடும்பத்துக்கே சுற்றி போடுற மாதிரி வீட்டுக்கு சுற்றி போடுங்க. அந்த எலுமிச்சை கனி மேலே நீங்கள் அந்த கற்பூரத்தை வைத்து ஏற்றும் பொழுது உங்கள் வீட்டில் ஏதாவது நெகட்டிவாக ஏதாவது காற்று கருப்பு இருந்ததுன்னா கூட தலை தெறிக்க ஓடும். அப்பேற்பட்ட பவர்ஃபுல்லான ஒரு தாந்திரிகம் தான் இந்த நாளில் நீங்கள் செய்ய போகிறீங்க. புரிஞ்சுதுங்களா?
முக்கியமாக குழந்தைகள் இருக்கக்கூடிய வீட்டில் தவறாமல் ஒவ்வொரு பௌர்ணமி அமாவாசையில் இந்த விஷயத்தை வந்துட்டு தொடர்ந்து செய்யுங்க, ரொம்ப நல்லதுங்க வீட்டுக்கு. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசைன்னு பார்த்தோம்னா மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 1, அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறங்க. அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மக நட்சத்திரக்காரர்களுக்கு சேமிப்புகள் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னும் சிறப்பாக சொல்லணாக்கா இந்த நட்சத்திர பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் வீண் வதந்திகளை பொருட்படுத்தாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. இன்னும் சிறப்பாக சொல்லணாக்கா உங்களுடைய எதிர்பார்ப்புகள் இன்னைக்கு பூர்த்தியாகுங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் புதிய தொடர்புகள் கிடைக்கும், அதன் காரணமாக லாபம் ஏற்படும். அடுத்த பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் கவனமாக செயல்பட வேண்டிய நாளுங்க. அலைச்சல்கள் அதிகரிக்கும். வருமானத்துலையும் வந்து பார்த்தோம்னா தடைகள் உண்டாக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ கவனமாக இருங்க. அடுத்ததா இந்த நட்சத்திர பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மனசுல அவ்வப்போது சலனங்கள் ஏற்பட்டு நீங்குங்க. ஒரு மாதிரி நெகட்டிவான திங்கிங்லாம் வரும், அதை தான் குறிப்பிட்டு சொல்கிறேன். மேலும் ஒரே வரியில சொன்னாக்க இந்த நாளில் பெரியவர்களுடைய ஆலோசனைகளை ஏற்று நடந்துக்கோங்க. அடுத்த உத்திர நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஆதாயம் ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. ஆனாலும் ஏதாவது முக்கியமான முடிவுகள் எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா அதை வந்து இந்த நாளில் செய்ய வேண்டாம். ஓகேங்களா? நாளைக்கு கூட பார்த்துக்கலாம். மேலும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வருங்க. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். அவ்வளோதாங்க. இந்த விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. இந்த வெள்ளிக்கிழமை மற்றும் பௌர்ணமி நாள் அப்படிங்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் வெற்றிகளை தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமையுங்கிறதுல கொஞ்சம் கூட சந்தேகமே வேண்டாம். அவ்வளோதாங்க. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவை இதோட முடிச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம். நம்மளுடைய வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சினாக்கா நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிச்சது அப்படின்னாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓம் சமயபுரத்து மாரியம்மனே போற்றி போற்றி. ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி.